கன்னியாகுமரியில் மது போதையில் சாலையில் திரிந்த ராணுவ வீரரை இளைஞர்கள் அடித்து உதைத்து கம்பத்தில் கட்டி வைத்தனர். ராணுவ வீரருக்கு நடந்தது என்ன? மதுபோதையில் தகராறு செய்த ராணுவ வீரர் தாக்கப்பட்டு கயிற்றால் கட்டி போடப்படும் காட்சிகள்தான் இவை. சம்பவத்தின் பின்னணி என்ன?
ஒருத்தன் பிடிச்ச
கன்னியாகுமரி மாவட்டம் ஆற்றூர் சந்திப்பில் இரண்டு டாஸ்மாக் கடைகள் செயல்பட்டு வருகின்றன. இங்கு மது வாங்கி குடித்துவிட்டு ஆற்றூர் சந்திப்பில் போதையில் பலர் அராஜகத்தில் ஈடுபடுவது வழக்கம். ஞாயிறு அன்று மாலையில் ஆறரை அடி உயரத்தில் இளைஞர் ஒருவர் மதுபோதையில் ரகளையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தார். சாலையில் செல்லும் வாகனங்களை மறிப்பது, இருசக்கர வாகன ஓட்டிகளை தள்ளிவிடுவது, சாலை ஓரத்தில் நிறுத்தியிருந்த வாகனங்களை உதைத்து கீழே தள்ளுவது என அவரது அராஜகம் எல்லை மீறி சென்றது. இதனை பார்த்து கொண்டு இருந்த இளைஞர்கள் ஒரு கட்டத்தில் பொறுமை இழந்து அவரை சுற்றி வளைத்து அடித்து உதைத்தனர். மேலும் அவரது கால் மற்றும் கைகளை கட்டி கயிறால் இரும்பு கம்பத்திலும் கட்டி வைத்து உதைத்தனர்.
எங்க நாட்டுல வேடிக்கை பார்க்குற ஒரு ஆள் பிடிச்ச ரெண்டு சேர்ந்தா பிடிச்சிடா, ஒருத்தன் பிடிச்ச.
அங்கிருந்த ஒருவர் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்க திருவட்டாறு போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து விசாரணை நடத்தினர். போதையில் இருந்த நபர் திருவட்டாரை அடுத்த மாத்தூர் பகுதியைச் சேர்ந்த ரதீஷ்குமார் என்பதும், ராணுவ வீரரான இவர் விடுமுறைக்காக சொந்த ஊருக்கு வந்திருப்பதும் போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்தது. இரண்டு மணி நேரம் இரும்பு தூணில் கட்டி வைக்கப்பட்டு தாக்குதலில் இரத்த காயம் அடைந்திருந்த ரதீஷ்குமாரை போலீசார் மீட்டு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். போதை தெளிந்து ராணுவ வீரர் ரதீஷ்குமார் அளித்த புகாரின் அடிப்படையில் திருவட்டாறு போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். மதிப்புமிக்க ராணுவ வீரர் மதுவால் அசிங்கப்பட்ட சம்பவம் பலரை பரிதாபப்பட வைத்தது. மதுவால் நமது இளைஞர்கள் நம் கண்முன்னே அழிந்து வருவதாகவும் அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவித்தனர்.